பாரதியை போற்றுகிற விழாவில் போய் நின்று பாரதியை போற்றிட்டு போறதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. பாரதியை போற்றுவதற்கு இங்க யாருக்கும் எந்த சிக்கலும் இல்ல. இதே தமிழ்நாடு அரசே பாரதிக்காக அவருடைய வாழ்க்கை வரலாற்றை தொகுத்து நூல் வெளியிட்டிருக்கிறது. இந்த அரசு வெளியிட்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய புத்தகம் இருக்கு, தர வேண்டாம். இவர் போய் நின்னாரா சீமான் அண்ணன் மேடையில, விஜில் மேடையில? அந்த மேடையில் இருந்த ஒருவராவது பாரதிதாசனை கோட் பண்ணுவாங்களா? பாரதிதாசனை ஏற்பதில் என்ன பிரச்சனை? அவர்கள் ஏன் ஏற்க மறுக்கிறார்கள்? பெருஞ்சித்திரனாரை ஏற்பார்களா? பாவாணரை ஏற்பார்களா? ஏற்க மாட்டார்கள். அங்கதான் பிரச்சனை இருக்கு. பாரதியை இங்கே ஏற்கிற காட்சியை பார்க்கிறோம். ஆனால் மறந்து கூட இவர்கள் எந்த மேடையில் போய் நின்றார்களோ, இவர்கள் எந்த தரப்பை அன்றைக்கு அடையாளப்படுத்தினார்களோ, அதில் ஒருவர் கூட பாரதிதாசனையோ பாவாணரையோ பெருஞ்சித்திரனாரையோ தமிழ் மொழிக்காக, உரிமைக்காக, மாநில சுயாட்சிக்காக காலமெல்லாம் பாடிய பெரியோர்கள், இப்ப சீமான் சொல்றாருல, அந்த பெரியோர்கள், அந்த பெரியோர்களில் ஒரு பெரியோரை கூட வலதுசாரிகள் போற்ற மாட்டார்கள். மருந்துக்கு கூட அவர்கள்ட்ட இருந்து ஒரு கோட் எடுத்து போட்டு இவர் சொன்னார், இந்த கவிஞர் சொன்னார் ஏற்க மாட்டார்கள். கவிஞராகவே ஏற்க மாட்டார்கள்.
நம்முடைய ஆளூர் ஷானவாஸ் பாரதிதாசன் ஏற்பீர்களா கேட்கிறார். நீங்கள் ஊவே சாமிநாதர் ஏற்பீர்களா? ஊவே சாமிநாதர் இல்லை என்றால் தமிழில் பல நூல்கள் காணாமல் போயிருக்கும். நீங்கள் இருட்டடிப்பு செய்கிறீர்கள். இந்த ஆட்சி இருட்டடிப்பு செய்கிறது என்கிறேன் நான்.
இந்தா வந்துட்டேன் ராசா.
உவைசாவை நீங்கள் போற்றினீர்கள் கேட்டார். இப்ப எடுத்து பார்க்கிறேன், முதலமைச்சர் உவைசாவுடைய தமிழ் அகராதி நாட்குறிப்பு எல்லாத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூலாக வெளியிட்டிருக்கிறார். போதுமா? நீங்க நீங்க பாரதிதாசன் கவிதைகளை மோடி வெளியிட்டார் காட்டுங்க. உங்களால அதை தொட முடியாது. ஏன்னா அது நெருப்பு துண்டு, அது அது அனல கக்கும். பாரதிதாசன் கவிதைகள், பாவேந்தரின் கவிதைகள், புரட்சி கவிஞரின் கவிதைகள் அனல் கக்கும். உங்களால நெருங்க முடியாது அதுக்கு முன்னாடி. அதுதான் பிரச்சனைங்க. பாவாணர் உங்களால ஏற்க முடியாது, பெருஞ்சித்திரனார் உங்களால தொட முடியாது. அப்படிப்பட்ட இன மொழிக்காக, மீட்புக்காக பாடி வைத்திருக்கிறார்கள் அந்த பெருமக்கள். திராவிட இயக்கத்தை போற்றி வைத்திருக்கிறார்கள். உங்களால தொட முடியாது. அதனால ரொம்ப தெளிவா அந்த கோடை கிழிச்சு நீங்க பயணிக்கிறீங்க, பயணிச்சுட்டு போங்க.